வணக்கம். வாங்க, இன்றைக்கி லட்சுமி டெய்லர்ஸில் என்ன பார்க்கலான்னா ஒரு சாதா ப்ளவுஸ் தான் கட் பண்ணி காட்ட போகிறேன். ஈஸியாக வந்து புதுசாக பழகிறவங்க எல்லாருமே வந்து ஈஸியாக கட் பண்ணலாம். பாருங்கள், மிஷின் பலகையிலேயே வச்சு கட் பண்ணுறேன். இப்போ வந்து துணி நம்ம வந்து விரித்து பார்த்துக்கலாம். இதை என்ன துணி ஃபஸ்ட்டு வந்து நம்ம துணியெல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா அதில் டேமேஜ் இருந்ததுன்னா திருப்பி கொடுக்கலாம். அவங்களே பார்க்காதவங்கூட வந்து பீஸ்லாம் வரும். அதனால நம்ம ஒரு டைம் துணி வந்து நம்ம விரித்து பார்த்துக்கணும். பார்த்துட்டு நீள வாக்கில் மடிச்சுக்கலாம். நாலாக மடிச்சிருக்கிறேன் பாருங்கள். கை வந்து எப்போவுமே குறுக்கு வாக்கில் நம்ம கட் பண்ணக்கூடாது, நீள வாக்கில் தான் கட் பண்ணணும். பாருங்கள், நாலாக மடிச்சிருக்கேன். அதை இப்படி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துகிட்டு கீழே வந்து இது சாதா ப்ளவுஸுங்கிறதுனால கை வந்து கீழே நம்ம எம்மிங் பண்ணுவோம். அதுக்காக வந்து மடித்து கொஞ்சம் அடிச்சுட்டு மறுபடியும் எம்மிங் பண்ணுறதுக்கு துணி வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு பக்கமாக விட்டுக்கலாம். விட்டுட்டு அப்புறம் கையை வச்சுக்கலாம். கை வந்து நான் லெஃப்ட் சைடு கையை தான் வைக்கிறேன், நீங்கள் அந்த மாதிரியே வச்சுக்கோங்க. கீழே தையல் அளவில் ஒரு மார்க்கு, நான் எப்போவுமே சொல்கிறது தான், தையல் அளவில் ஒரு மார்க்கும், தையலுக்கு மேலே காலிஞ்சு விட்டு ஒரு மார்க் பண்ணிக்குவேன். பாருங்கள், காலிஞ்சின்னா உள்ளே துணி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம தைச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா உள்ளே துணி காலிஞ்சு இருக்கும். அதனால் வந்து காலிஞ்சு விட்டு மார்க் பண்ணிக்கிட்டேன். இது எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து உள் வளைவு வந்து நம்ம வளைச்சி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வளைவு வந்து நம்ம எந்த அளவில் எடுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாது. அதனால பாருங்க, இப்படி கோடு போடுறதுனால போட்டுக்குங்க, போடாட்டியும் பரவாயில்ல. இடையில சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறதுலேருந்து நான் எப்படி வச்சு மார்க் பண்ணுறேங்கிறத பார்த்துக்குங்க. இந்த புள்ளிக்கு அந்த புள்ளிக்கு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து லாஸ்ட் லாஸ்ட் புள்ளியிலேருந்து கீழே ஒரு ஒன்றே கால் இன்ச்சு இறக்கி வளைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி உள் வளைவுக்கு வந்து புள்ளி வச்சோம் பார்த்தீங்களா, எப்படி ஈஸியாக நான் ஈஸியாக கை வந்து நம்ம எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னாவே ஈஸியாக கை கட் பண்ணிடலாம். எல்லா பக்கம் இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. உள்ளே குடஞ்சி வெட்டுறதுக்கு நம்ம விரித்து போட்டு வெட்டிக்கலாம் ரெண்டாக. ஏன்னா அப்படியே வேணாலும் கட் பண்ணலாம் நம்ம. ஆனால் கட் பண்ணுறையில் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். இல்லைன்னா மூணு துணி சேர்த்தி கட் பண்ணிட்டோம்னா துணி வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ நாலாக மடித்து போட்டதில் நம்மளுக்கு வந்து அப்படியே மடிப்பு இருக்கும், அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து கீழே வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, மேலே கரெக்டாக இருக்குது. கட் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான், கை கட் பண்ணியாச்சு. பாருங்கள், எவ்வளோ நீட்டாக கட் பண்ணியாச்சு. இவ்வளோ ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாடிக்கு பின்னாடி துணி கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன், நீள வாக்கில் தான் ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு, அளவு ப்ளவுஸ் மெயினாக அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக நம்ம வச்சுக்கணும். கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு அப்புறம் ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம இடுப்பு பக்கம் மடிப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு மார்க் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், ரெண்டு மார்க் பண்ணிட்டோம். இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து ஃபஸ்ட் ரெண்டாவது மார்க்கிலிருந்து கரெக்டாக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையில் சுருக்கே இல்லாமல் நல்லா இழுத்து வச்சுக்கோங்க. ஆம்கோல் சைடு காலஞ்சு தையலுக்கு மேலே மார்க் பண்ணுங்க. கீழே மார்க் பண்ணிக்கோங்க. கீழே மார்க் பண்ணுறதுனால நம்ம இடையில இடுப்பு பக்கம் தையல் பிடிப்போம்ல, அதுக்கு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நெக் சைடு மார்க் பண்ணிக்கலாம். காலிஞ்சு விட்டுட்டே மார்க் பண்ணுங்க. பாருங்கள், காலிஞ்சு நான் துணி ஒட்டி போடாமல் காலிஞ்சு விட்டு மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி ஷோல்டர் பக்கமும் தையலுக்கு கட்ட காலிஞ்சு விட்டு மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது எப்படி அப்படின்னா, நம்ம இந்த இந்த தையலை விரலில் அமுத்தணும்னாவே வந்து நம்ம தைச்ச உள்ள எக்ஸ்ட்ரா துணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த துணி வந்து நம்ம விரலில் அமுந்துக்கும். பாருங்கள், நான் எப்படி க அமுத்தி காட்டுறேன். இப்போ அந்த அளவில் தான் வரும். கரெக்டாக தையல் அளவுலேயே வராது, ஏன்னா நமக்கு அழிஞ்சு விட்டுருக்கிற அளவு வரும். இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து எப்படி வந்து நம்ம வளைவு எவ்வளவு எடுக்கணும், ஒன்றரை இஞ்சியா ஒன்றேகால் இஞ்சியா அப்படிங்கிற ஒரு டவுட்டே வராது. டவுட் வராத நம்ம வந்து இப்போ க தையலை கையில் அமுத்திக்கிட்டு விரலில் அமுத்திக்கிட்டு நீங்கள் மார்க் பண்ணுறனாலே உங்களுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், எல்லா மார்க் எடுத்தாச்சு. இப்போ ஆம்கோல் மார்க் வந்து இப்படி ஈஸியாக எடுத்துக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி எடுத்து தைச்சு பாருங்கள், நீங்களே சொல்லுவீங்க இந்த மாதிரி நாங்கள் கையில் அமுத்திக்கிட்டு ஈஸியாக எடுத்துட்டோம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்ச்சு இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றரை இன்ச்சு இருக்கும். அது வந்து நம்ம எவ்வளவு இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் பக்கம் கால் இன்ச்சு விட்டாச்சு தையலுக்கு. சைடில் எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக எடுத்தாச்சு. அவ்வளோதான். நீ முன்னாடி பாட்டு கட் பண்ணிக்கலாம். அந்த துணியவே எடுத்து இதை நேர் கட்டிங்க, அதனால நம்ம நேர் வச்சுக்கலாம். ஓப்பன் சைடு நம்ம பக்கம் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இது லெஃப்ட் சைடு தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் நம்ம மடிச்சு அடிப்போம் பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடு ஊக்கு மாட்டுற இடத்துல, அதுக்கு விட்டுட்டு நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். இப்போ இதுலேயே கால் இன்ச்சு விட்டுட்டு மார்க் பண்ணிக்கலாம். மேலேயே வந்து அதே மாதிரி தையலுக்கு கால் இன்ச்சு விட்டுறணும். இந்த மாதிரி விட்டுட்டு மார்க் பண்ணுங்க. சைடில் ஆம்கோல் பக்கம் வந்து கால் இன்ச்சு அதிகமாக தையலுக்கு மேலே கரம் கட் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பட்டி சைடு வந்து கீழே பட்டியில் வந்து கொஞ்சம் கீழே தள்ளி, ஏன்னா அதில் மடித்து நம்ம தைச்சிருப்போம்ல, அந்த அளவில் ஒரு மார்க்கும். இப்போ முன்னாடி வந்து நம்ம இடையில சென்டரில் ஒரு தையல் போடுவோம், அதனால எக்ஸ்ட்ரா வந்து ஒரு க முக்கால் இன்ச்சு விட்டு மார்க் பண்ணணும். பாருங்க, அங்கங்கே புள்ளி வச்சுருக்கேன். இது வந்து ஆம்கோல் பக்கம் வந்து தையல் அமுத்திக்கிட்டு தான் வச்சேன். இப்போ மேலேருந்து ஷோல்டர்லேருந்து கீழே வந்து நம்ம டாட் பிடிக்கிறது எவ்வளோ இறக்கத்தில் ப பிடிக்கலாங்கிறத வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், வளைஞ்சு வந்துருச்சு அந்த மாதிரி மார்க் பண்ணங்காட்டியே.
சைடில் வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இவ்வளவு ஈஸியாக வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேலே வந்து நான் ஷோல்டர் பக்கம் காலிஞ்சி நான் மார்க் பண்ணல, ஆனால் காலிஞ்சி விட்டேன். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அங்கங்கே வந்து ஆம்கோல் பக்கம் டாட் பிடிப்போம்ல, அதுக்கெல்லாம் வந்து சிசர் கட்டு போட்டு வச்சுருங்க. ஏன்னா டக்குன்னு கட் பண்ணிலே நம்ம போட்டு வச்சிட்டோம்னா தைக்கியில் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்மளுக்கு டைமிங் மிச்சமாகும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எங்கெங்கே டாட் பிடிக்கிறோம்லோ அதெல்லாம் கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து பட்டிக்கு கட் பண்ணிக்கலாம். பட்டிக்கு வந்து துணி ஏகப்பட்ட துணி இருக்குது, அது மேலேயே வச்சு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஆறு துணி இருக்குது. இதில் நாலு துணியாக மடிச்சுக்கலாம். ஒரு துணி வந்து ரெண்டாக மடித்து உள்ளே ஒரு துணி வச்சு நம்ம மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். உள்ளே என்ன நம்ம பார்த்தா திக்காக இருக்கும், நல்லா பட்டி வந்து நல்லா ம ம மடங்கி அப்படி சுருக்கு சுருக்காக போகாது இருக்கும். அதனால் எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கிராஸ் பீஸ் வேணுமில்ல நெக்குக்கு, அது நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளோ துணி எக்ஸ்ட்ராவே இருக்குது துணி. இவங்களுக்கு எண்பது பாயிண்ட்டு சரியாக இருந்திருக்கும், ஆனால் ஒரு மீட்ரு பிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நெக்குக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ மட்டும் கட் பண்ணிக்கலாம். மிச்ச துணி வந்து வச்சிடலாம் நம்ம. பாருங்க, கட் பண்ணியாச்சு. இது பட்டிக்கு ஊக்கு பட்டிக்கெல்லாம் கொஞ்சம் துணி வேணும், அதுக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே தைச் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் கட் ஈஸியாக கட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஈஸியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. நான் எடுத்து விரித்து காட்டுறேன் பாருங்கள், தனித்தனியாக ஒவ்வொரு பீஸையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.